தங்கள் வாழ்வாதாரத்திற்காக நாடு விட்டு நாடு சென்று உழைக்கும் பல லட்சம் மக்களில் இவர்களும் அடங்குவர். குவைத்தில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருந்த இந்தியர்கள் அவர்கள் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட ஒரு பயங்கர தீ விபத்து பல உயிர்களை பலி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்து ஒன்பது இந்தியர்கள் பலியாகி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதில் நாற்பத்தைந்து உடல்கள் இன்று இந்தியா வந்திருக்கின்றன. அதில் பதினான்கு உடல்கள் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அந்த உடல்கள் டெல்லிக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய கர்நாடகா, தமிழகம் மற்றும் கேரள மாநிலங்களைச் சேர்ந்த அந்த தொழிலாளர்களின் உடல்களானது கொச்சி விமான நிலையம் வந்தடைந்திருக்கக்கூடிய நிலையில் சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் அதிகாரிகளிடம் அந்த தொழிலாளர்களுடைய உடல்களானது தற்பொழுது ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். நல்லபடியாக தங்கள் வீட்டு பிள்ளை சென்று வர வேண்டும் என்று அனு வழி அனுப்பி வைத்த பெற்றோருக்கு தற்பொழுது அந்த சவப்பெட்டியிலே சடலமாக திரும்ப வந்திருக்கின்றனர். கண்ணீருடன் குடும்பத்தினர் இங்கு காத்து கொண்டிருக்கின்றனர். தங்கள் வீட்டு பிள்ளை பிணமாக வருகிறதே என்ற கவலையுடனும். இந்த நிலையில் தற்பொழுது இங்கு கொச்சி விமான நிலையத்திற்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய முப்பத்து நான்கு உடல்களில் ஏழு உடல்கள் தமிழகத்திற்கு வர இருக்கின்றன. அங்கு பணிபுரிந்த ஏழு தமிழர்கள் உயிரிழந்த நிலையில் அவர்களுடைய உடலானது தற்பொழுது ஒப்படைக்கப்பட்டு வருகிறது தமிழக அதிகாரிகளிடம். தமிழக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் இதனை முறையாக செய்து முடிப்பதற்காக அங்கே கொச்சி விரைந்திருக்கிறார். அவர் முன்னிலையில்தான் தற்பொழுது இந்த பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் தமிழக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட பிறகு அந்த உடல்களானது தமிழகம் கொண்டு வரப்பட இருக்கிறது. அவரவர் சொந்த ஊர்களுக்கு அந்த உடல்களானது அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. பல்வேறு கனவுகளுடன் குவைத் நாட்டில் வேலை பார்த்து வந்திருந்தனர். ஒவ்வொரு இளைஞருக்கும் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒவ்வொரு கனவு, ஒவ்வொரு குடும்பம், அவர்களுக்கான பல்வேறு எதிர்கால திட்டங்கள் என்று இருந்தன. அவை அனைத்தையும் இந்த தீ விபத்து நிர்மூலமாக்கிவிட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் ஒவ்வொன்றாக அந்த சவப்பெட்டியில் இருக்கின் இருக்கக்கூடிய சூழலில் அந்த உடல்கள் ஒவ்வொன்றாக ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. சம்பந்தப்பட்ட மாநில பிரதிநிதிகளிடம் அந்த உடல்களானது ஒப்படைக்கப்படும் காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம்.
தமிழர்கள் ஏழு பேரின் உடல்களும் கொச்சி விமான நிலையத்திலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் தமிழகம் கொண்டு வர கொண்டு வர ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய உடல்களானது அங்கு விமான நிலைய தளத்தில் இருந்து தற்பொழுது வெளியே கொண்டு வரப்பட்டு அந்த சவப்பெட்டிகள் உரிய அதிகாரிகளிடம் தற்பொழுது ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்காக அங்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோரும் வந்திருக்கிறார்கள். அங்கு பல்வேறு இந்தியர்களுடைய உடல்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மலர் வளையம் வைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. அவர்களுடைய உடல்களை பெற்றுக்கொள்வதற்காக அங்கு உறவினர்கள் சிலரும் வந்திருக்கின்றனர். கண்ணீர் மல்க அவர்கள் காத்திருக்கின்றனர் தங்கள் வீட்டு பிள்ளையின் உடல்களை பெற்றுச் செல்வதற்காக. யாரும் எதிர்பாராத ஒரு துயரச் சம்பவமாக இது அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் அங்கு நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த உடல்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிற்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட இருக்கின்றன. அங்கு பல்வேறு அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த பல்வேறு பிரமுகர்களும் அங்கு வந்திருக்கின்றனர். உடல்களை பெற்றுச் செல்ல சில குடும்பத்தாரும் அங்கு வந்திருக்கின்றனர். இந்த காட்சிகள் உங்கள் திரையில்.
தொடர்ந்து நம்மிடையே செய்தியாளர் அந்தோணி ராஜ் இணைப்பில் இணைகிறார். அந்தோணி, வணக்கம். உயிரிழந்தவர்களில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் யார், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, அதை பற்றின விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
ஆ, வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்துல உள்ள வானரமுட்டி கிராமத்தை சேர்ந்தவர் வந்து மாரியப்பன். இவர் வந்து துபாயில இருபது வருஷங்களுக்கு மேலாக சூப்பர் மார்க்கெட்ல வந்து பணியாற்றி வர்றாரு. இந்த நிலையில துபாயில சாரி குவைத்துல ஏற்பட்ட அந்த தீ விபத்துல வந்து மாரியப்பன் அங்க இருந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சேர்த்த இடத்துல அவர் சிகிச்சை பலனின்றி பலியானாரு. இந்த நிலையில வந்து அவரோட உடல் வந்து கொச்சினுக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த தொடர்ந்து அவரோட வீட்டுல இருக்கிற அவங்க மனைவி ஆஹ், கற்பகவல்லி மற்றும் அவரோட மகன் ஏழு வயது மகன் நிலவன், மகள் வந்து விமலா ஆகியோர்கிட்ட வந்து இந்த தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து அவரோட இறுதிச் சடங்குக்கான ஏற்பாடுகளை வந்து அந்த ஊர் கிராம மக்கள் மற்றும் அவங்களோட உறவினர்கள் செஞ்சுட்டு வர்றாங்க.
ரைட், நன்றி அந்தோணி உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. செஞ்சி தொடர்ந்து செஞ்சியிலிருந்து எமது செய்தியாளர் பூமிநாதன் இணைப்பில் இணைகிறார். பூமிநாதன், வணக்கம். செஞ்சியில இருந்து குவைத்தில் பணிக்கு போய் தற்பொழுது உயிரிழந்த நபர் யார், அவர் குடும்பத்துடைய பின்னணி என்ன, அங்கு அவங்களுடைய குடும்பத்தாருடைய மனநிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது, விரிவான தகவல்.
ஆ, வணக்கங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியை சேர்ந்த முகமது ஷெரீப் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக குவைத் நாட்டில் வந்து தனியார் நிறுவனத்தில் போர்வெல் மேனாக பணிபுரிந்து வந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட கட்டிட தீ விபத்தில் பரிதாபமாக பலியான நிகழ்வு அவரது குடும்பத்தாரிடையே சோகத்தை ஏற்படு ஏற்படுத்தியுள்ளது. ஆஹ் அவர் அவர் பூர்வீகம் திண்டிவனம் என்றாலும் அவர் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குடும்பத்தின் செஞ்சியில் வசிப்பதால் அவரது மனைவி உட்பட அவருடைய அப்பா அனைவரும் செஞ்சி பகுதியில் தான் இருக்கின்றனர். எனவே செஞ்சியிலே அவரது அடக்கம் செய்ய அவர் குடும்பத்தினர் ஏற்பாடு செய்து வருகின்றனர். மேலும் அவருக்கு இரண்டு குழந்தைகளும் ஆஹ் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
பூமிநாதன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.